Guru Sukran life astrology.
உலகத்துல நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆன்மீகம், jodhidam, ஆலயம், வாழ்வியல், இதுல இருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாமா?
gurusukran நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வடுக நம்பி, இந்த வடுக நம்பிங்கிறவரை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வடுக நம்பி எப்படிப்பட்டவர் அப்படின்னா, குருவே தெய்வம் அப்படின்னு இருக்கிறவர். வேற தெய்வம் எதுவும் கிடையாது எனக்கு, அந்த குரு தான் எனக்கு தெய்வமா இருக்கிறவர். நம்ம சின்ன வயசுல படிச்சிருக்கோம், மாதா பிதா குரு தெய்வம். குருக்கு அப்புறமா தான் தெய்வத்தையே படிச்சிருக்கோம். இவர் வந்து அந்த குரு தான் தெய்வமா இருந்து வாழ்ந்து காட்டினவர், தன்னுடைய செயல்கள்லையும் வாழ்ந்து காட்டினவர் இந்த வடுக நம்பி. இந்த வடுக நம்பியோட வாழ்க்கையிலேருந்து சில விஷயங்கள், ரெண்டு இன்சிடென்ட்டை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வடுக நம்பி யார் அப்படின்னா, ஆந்திரபூர்ணர் அப்படின்னு பேர். அவர் ஆந்திரால பிறந்து வளர்ந்தவர். ராமானுஜர் அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சாரியன், அந்த ஆச்சாரியனுக்கு சிஷ்யரா இருந்தவர். ராமானுஜர் தான் எல்லாம். ராமானுஜருடைய அந்த அவருடைய குணங்கள் எல்லாம் பார்த்து, இவரை மாதிரி வேற உலகத்துல வேற ஆச்சாரியனே கிடையாது, இவர் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி ராமானுஜர் கிட்ட வந்து சிஷ்யனா சேர்றார். சிஷ்யனா சேர்ந்து ராமானுஜர் கூடயே இருந்து அவருடைய நடந்து போய் பார்த்து அவர்கிட்டயே எல்லாம் கத்துண்டு அவருடைய இருக்காராம். வேற எதுவும் பார்க்க மாட்டார். ராமானுஜருக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணிட்டே இருப்பாராம். பார்த்து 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 பண்ணி கொடுக்கறது செய்யறதெல்லாம் பண்ணிட்டே இருப்பாராம். அவருக்கு இந்த பால் அமுதுன்னு சொல்லுவோம், பால் அமுது காய்ச்சறதுன்னு சொல்லுவோம். அழகான tamil. நம்ம இந்த காலத்துல சொல்லுவோம் பால் காய்ச்சி கொடுக்கறதுன்னு சொல்லுவோம். அது எது சொன்னாலும் அமுது அப்படின்னு சேர்த்துப்பா. ஏன்னா அது அமுது அப்படிங்கறச்சு அந்த பகவானுக்கு படைக்கிற எதுவுமே ஒரு அமுது. திருக்கண் அமுதுன்னு சொல்லுவா. பாயசம்னு சொல்றோம், அது திருக்கண் அமுது, ரசம் அமுது, அந்த மாதிரி எதுவுமே வந்து சாத்து அமுதுன்னு சொல்லுவோம், சாறு, அந்த மாதிரி எல்லாம் அமுது அப்படிங்கிற வார்த்தை அழகான வார்த்தை. அந்த அமுதுங்கிறத சேர்த்து பகவானுக்கு சொல்லுவோம், ஆச்சாரியன் குருக்கு சொல்லுவோம். இவர் அந்த பால் அமுது, அந்த பால் அமுதை காய்ச்சி பக்குவமா அதுக்கு மஞ்சள் பொடியை போட்டு ஏலக்காயெல்லாம் போட்டு அழகா காய்ச்சி காய்ச்சி இப்படி ஆச்சாரியனுக்கு கொடுப்பார், ராமானுஜருக்கு கொடுத்துட்டு வருவார். இதை தான் அவர் மெயினா கைங்கரியம் பண்ணிட்டு வருவாராம். இந்த மாதிரி ஒரு நாள் பண்ணிட்டு இருக்கச்சே ராமானுஜர் அந்த மடத்து வாசல்ல சுவாமி வீதி உலா வர்றார். வீதி உலா வரச்சே எல்லாரும் உடனே வாசல்லேருந்து வெளியில வந்து, பெருமாள் எதுக்கு வீதி உலா வர்றார்? நம்மால கோவில போய் சேவிக்க முடியாதவர்கள், வயசானவர்கள், நோயுற்றவர்கள், இவர்கள்லாம் கோவிலுக்கு போக முடியாது, சின்ன குழந்தையெல்லாம் கோவிலுக்கு போக முடியாதுங்கிறச்சே அவளெல்லாம் நம்ம பார்க்கணும், அவர்களுக்கு நம்ம தரிசனம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பகவான் வீதி உலா வர்றார். நம்ம நம்மளுக்கு தெம்பு இருக்கிறவங்க தாராளமா கோவில போய் பார்க்க போறோம். உடம்பு முடியாதவங்க அவர்களுக்காக வரணுங்கிறதுனால அந்த மாதிரி வீதி உலா வர்றார். அந்த மாதிரி வீதி உலா வரச்சே மடத்து வாசலேருந்து ராமானுஜர் வந்து வெளியில சேவிக்கிறதுக்கு வர்றார். அப்ப கூப்பிடுறார், வடுகா வா, வாசல சுவாமி வந்திருக்கார், ஓடி வா, சேவிக்கிறதுக்கு ஓடி வா அப்படின்னு கூப்பிடுறாராம். இந்த வடுகன் வெளியில வரவே இல்லை, வடுக நம்பி வெளியில வரவே இல்லையா. உடனே ராமானுஜர் இப்ப இன்னொரு தடவை கூப்பிடுறார், வடுகா வேடப்படுறார் சுவாமி, சீக்கிரம் ஓடிவா, சீக்கிரம் ஓடிவா அப்படிங்கிறாராம். அப்பவும் வடுக நம்பி வரவே இல்லை. அதுக்குள்ள சுவாமி போயாச்சு. உடனே ராமானுஜர் உள்ள வர்றார். என்ன வடுகா நீ, நான் அவ்வளவு தூரம் உன்னை கூப்பிட்டுண்டே இருந்தேன், நீ வெளியில வரவே இல்லையே, என்ன பண்ற நீ அப்படின்னு.
சுவாமி, உம்ம பகவானை சேவிக்க நீர் கூப்பிடுறே, ஆனா இங்க நான் வந்து என்னோட பகவானுக்கா பாலை காய்ச்சின்னு இருக்கேன். நான் உம்ம பகவானை பார்க்க வந்தா என்னோட பகவானுக்கு செய்யற இந்த கைங்கரியம் போயிடும், பால் என்ன ஆகும்? அதனால எனக்கு இதுதான் முக்கியம், இதுதான் எனக்கு போதும்னு சொன்னாராம். அதனால பகவானை விட குரு தான் தெய்வம் அப்படின்னு காமிச்சு கொடுத்தவர். மாதிரி நம்மளும் அந்த குரு தான் முக்கியம், அந்த குருவுக்கு பண்ற தொண்டுகள் தான் முக்கியம் அப்படின்னு நம்ம எல்லாம் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா அந்த குரு கடாட்சம் நம்ம என்னைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும்.
திருமணம், குழந்தையின்மை, கடன், தொழில், காதல், வேலை, உடல்நிலை, சொத்துன்னு உங்க லைஃப்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் குரு சுக்ரனுக்கு உடனே கால் பண்ணுங்க. அங்க இருக்கும் பதினைந்து வருட அனுபவம் மிக்க பிரபல ஜோதிடர்கள் உங்கள் ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்களோட நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க அல்லது gurusukran வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.